இன்று உலகம் முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் Christmas பண்டிகையை நாம் ஏன் மார்கழி 25ஆம் திகதியில் கொண்டாடுகிறோம்? உலகின் மீட்பரான இயேசு கிறிஸ்துவிற்கும் மார்கழி 25ற்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை இப்போது தெளிவாக பார்ப்போம். மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி அவர் பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தீர்க்கதரிசிகளின் வாயிலாக இறைவன் முன்னறிவித்தார். இதில் அவர் பெத்தலகேம் என்ற நகரில் யூத கோத்திரத்தில் தாவீதின் வம்சத்தில் கன்னி பெண்ணுக்கு மகனாக பிறப்பார் போன்ற பல விடயங்கள் காலத்திற்கு காலம் வெளிப்படுத்தப்பட்டு வந்தது. பிறக்கும் மெசியாவிற்கு இமானுவேல் என்கின்ற பெயர் சூட்ட வேண்டும் போன்ற பல முன்னறிவிப்புகளும் இருந்தது. இதனாலேயே வார்த்தை மனித ரூபமானார் என்று கூறுகிறோம். இருந்தாலும் அவர் எந்த திகதியில் பிறப்பார் என்பதை பற்றி Bible இல் குறிப்பிடப்படவில்லை. தீர்க்கதரிசிகளின் வார்த்தைப்படியே இயேசு கிறிஸ்து கன்னிமரியாளுக்கும் சூசைக்கும் மகனாக பெத்லெஹம் என்ற நகரில் எளிமையாக ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். இயேசு பிறந்த காலப்பகுதியில் ஜூடியா எனப்படும் இன்றைய இஸ்ரேல் மற்றும் பலஸ்டைன் நிலப்பகுதிகள் ரோமானியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த காலத்தில் ரோமை ஆட்சி செய்த சீசர் ஆகஸ்டஸ் என்பவரால் நியமிக்கப்பட்ட ஹெரட் the great என்பவர் ரோமையர்களின் கைப்பாவையாக யூதாவின் அரசராக ஆட்சி செய்து வந்தார். அதே சமயம் இயேசு பிறந்த பொழுது பாபிலான் மற்றும் பெர்ஷியா பகுதிகளில் இருந்த அரசர்களும் ஞானிகளும் வானத்தில் ஒரு நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். வானியல், ஜோதிடம் மற்றும் பழமையான தீர்க்க தரிசனங்களில் தேர்ச்சி பெற்றிருந்த அவர்கள் யூதேயாவின் அரசன் பிறந்துவிட்டார் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். அதாவது யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் எழும் என்ற தீர்க்க தரிசனத்தின் முழுமைதான் வானில் தோன்றிய அந்த நட்சத்திரம் என்பதை அறிந்து பரிசுப் பொருட்களுடன் அந்த நட்சத்திரம் திசை காட்டிய ஜுடியா நாட்டிற்கு பயணம் செய்கிறார்கள். அரசர் என்றால் அரண்மனையில் இருப்பார் என்று எண்ணி அவர்கள் அரண்மனைக்கு செல்கிறார்கள். அங்கு சென்ற பின்புதான் அவர் அங்கு பிறக்கவில்லை என்பதை அறிந்து கொள்கிறார்கள். அரசர்களும் ஞானிகளும் வந்ததை அறிந்த ஹெராட் யூதாவின் சிங்கம் பிறந்துவிட்டதை உணர்ந்து அதிர்ச்சி அடைகிறான். இது மத ரீதியாக அல்ல, அரசியல் ரீதியாக அவனுடைய சிம்மாசனத்திற்கு ஆபத்து என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். எப்படியாவது பிறந்த அந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்று உடனே திட்டம் தீட்டுகிறான். ஹீரட் யூத மத அறிஞர்களையும் தீர்க்கதரிசிகளையும் அழைத்து மெசியா எங்கு பிறப்பார் என்று விசாரிக்கிறான். அவர்கள் மைக்கா தீர்க்க தரிசனத்தை அடிப்படையாகக் கொண்டு அவர் பெத்லெஹேமில் பிறப்பார் என்பதை உறுதி செய்கிறார்கள். பின்னர் ஹிராட் அரசர்களையும் ஞானிகளையும் அழைத்து நட்சத்திரம் தோன்றிய நேரம் பற்றிய விவரங்களை கேட்டறிந்து குழந்தையை தான் வணங்க விரும்புவதாக கூறி குழந்தையை கண்டுபிடித்த பிறகு அதன் இருப்பிடத்தை தனக்கும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறான். மீண்டும் நட்சத்திரத்தின் வழிகாட்டலின் பேரில் பெத்லெஹேம்க்கு சென்ற அரசர்களும் ஞானிகளும் மாட்டுத் தொழுவத்தில் இருந்த குழந்தை இயேசுவைக் கண்டு வணங்குகிறார்கள். திரும்பிச் செல்லும் வழியில் கனவில் எச்சரிக்கை பெற்ற அவர்கள் ஹீரோடை சந்திக்காமல் வேறு வழியாக திரும்பிச் செல்கிறார்கள்.
இதை அறிந்த ஹீரோட் கடும் கோபமடைகிறான். அதனால் 2 வயதிற்கு குறைவான ஆண் குழந்தைகளை கொல்ல சொல்லி கொடூரமான கட்டளையை விதிக்கிறான். அதே சமயம் சூசைக்கு கடவுளின் தூதர் கனவில் தோன்றி குழந்தைக்கு வரப்போகும் ஆபத்தை எச்சரித்து குழந்தையையும் தாயையும் அழைத்து கொண்டு உடனே எகிப்துக்கு தப்பிச் செல்லுமாறு கூறுகிறார். இதன்படி ஜோசேப்பு குழந்தையையும் மரியாளையும் அழைத்து கொண்டு பாதுகாப்பாக எகிப்திற்கு சென்று அடைகிறார். இவை யாவும் கிறிஸ்து பிறப்பின் போது நடந்த நிகழ்வுகள். இருந்தும் இதிலும் அவர் எப்போது பிறந்தார் என்பது பற்றி குறிப்பிடப்படவில்லை. அதுபோல பல வரலாற்று ஆசிரியர்கள் இயேசு பிறந்த வேளையில் மேய்ப்பர்கள் இரவில் வெளியில் தம் மந்தைகளை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள் எனும் Bible வசனத்தை குறிப்பிட்டு, பொதுவாக பனிக்காலத்தில் மேய்ப்பர்கள் வெளியில் தங்க மாட்டார்கள், அதனால் இயேசுவின் பிறப்பு வசந்த காலத்தில் நடைபெற்றிருக்க சாத்தியம் அதிகம் என்கிறார்கள். அப்படி இருக்கையில் நாம் ஏன் மார்கழி மாதத்தில் குறிப்பாக 25ஆம் திகதியில் இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்பதை அறிய நாம் பழைய ரோம் வரலாற்றை தெளிவாக பார்க்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு பின் 306 தொடக்கம் 337 வரை ரோமை ஆண்ட மன்னன்தான் கான்ஸ்டன்டீன் the great. ஒரு பேகன் மதத்தை சார்ந்த மன்னன், குறிப்பாக Sol Invictus என்ற வெல்ல முடியாத சூரிய தெய்வத்தை ஆதரித்து வந்த மன்னர்களில் ஒருவர். இதனாலேயே சூரியன் பேரரசின் சின்னமாகவே விளங்கியது. அன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்தவ அடக்குமுறையில் முன்னிலை வகித்த நாடாக ரோம் பார்க்கப்பட்டது. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பல அடக்குமுறைகளும் கடுமையான சட்டத்திட்டங்களும் நடைமுறையில் இருந்தது. அப்படிப்பட்ட காலப்பகுதியில் பெரும் திருப்பு முனையாக அமைந்த விடயம்தான் Battle of the Milvian Bridge என்கின்ற போர். வரலாற்று ஆதாரங்களின்படி இந்த போருக்கு செல்லும் முன் கான்ஸ்டன்டீன் வழியில் சிலுவையைப் போல ஒரு வடிவை வானத்தில் காண்கிறார். அந்த வேளையில் அவருக்கு ஒரு அசரீதி கேட்கிறது, இந்த அடையாளத்தின் மூலம் நீ வெற்றி கொள்வாய். இதை கேட்ட கான்ஸ்டன்டீன் தன்னுடைய அரச சின்னமாக இருந்த சூரியனுக்கு பதிலாக கிறிஸ்துவின் சின்னமான சீரோவை தனது சின்னமாக பயன்படுத்தி போருக்கு சென்று வெற்றியடைகிறார். அன்றிலிருந்து கிறிஸ்தவத்தை ஆதரிக்கத் தொடங்கிய மன்னன் கான்ஸ்டன்டீன் 313ஆம் ஆண்டு எடிக்ட் ஆஃப் மிலான் என்கின்ற சாசனத்தின் மூலம் கிறிஸ்தவர்களுக்கு மத சுதந்திரம் அளித்து கிறிஸ்தவ மத அடக்குமுறையை முடிவுக்கு கொண்டு வருகிறார். அவருடைய கடைசி காலத்தில் முறையாக திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறார். அப்படிப்பட்ட மன்னனின் மறைவுக்குப் பின்னரே Christmas பண்டிகையும் ஆரம்பமானது. அதற்கு அவர் நேரடி காரணமாக இல்லாமல் இருந்தாலும் அந்த பண்டிகையின் ஆரம்ப விதை அவர் கொடுத்த சுதந்திரத்திலிருந்து தோன்றியது என்றே கூறலாம். கான்ஸ்டான்டின் வாழ்ந்த காலத்தில் பலர் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பல தெய்வ வழிபாட்டை தாண்டி ஒரே இறைவனை வணங்குவதுதான் முறையானது என்கின்ற எண்ணம் அவர்கள் மனதில் எழ ஆரம்பித்தது.
இந்த கொள்கையின் அடிப்படையில் இறைவனின் மகனும் மெசியாவுமான இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினத்தை சிறப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மனதில் தோன்றியது. காரணம், அன்றைய காலப்பகுதியில் ஒவ்வொரு தெய்வங்களுக்காகவும் பல திருவிழாக்களை கொண்டாடி வந்த மக்கள் மனதில் கிறிஸ்து பிறப்பும் ஒரு பண்டிகையாக கொண்டாடப்பட வேண்டும் என்று தோன்றியது. ரோமர்களின் பண்டிகை என்றாலே அது மார்கழி மாதம் என்றே சொல்லலாம். காரணம், மார்கழி 16ஆம் திகதி தொடங்கி 23ஆம் திகதி வரை விவசாயத்தின் தெய்வமான சாட்டர்னை சிறப்பிக்கும் முகமாக Saturnalia என்ற பண்டிகை மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இது பெரும் மகிழ்ச்சியின் காலப்பகுதியாக பார்க்கப்பட்டது. சமூக விதிமுறைகளும் தற்காலிகமாக நீக்கப்படும். அடிமைகளுக்கு சுதந்திரமாக பேசவும் விருந்தில் பங்கு பெறவும் அனுமதி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மார்கழி 25ஆம் திகதி வெல்ல முடியாத சூரியனாக பார்க்கப்பட்ட Sol Invictus எனும் சூரிய தெய்வத்தின் பிறப்பு நாளாக கொண்டாடப்பட்டது. கடினமான குளிர் நிறைந்த காலப்பகுதியில் சூரியன் மக்களின் கண்களுக்கு தெரியாது. மார்கழியின் இறுதிப் பகுதியில் சூரியன் மக்களின் கண்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். அதை புதியதொரு விடியலின் ஆரம்பமாக பார்த்த மக்கள் சூரியன் இருளை வென்ற நாளாக மார்கழி 25ஐ வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். பின்னாட்களில் கிறிஸ்தவத்தை ஏற்ற ரோமையர்களின் கண்களுக்கு இயேசு கிறிஸ்து உலகின் உண்மையான ஒளியாக தெரிந்தார். இதனாலேயே சூரியனின் பிறப்பாக கொண்டாடப்பட்ட நாளிலேயே இயேசுவின் பிறந்த நாளையும் கொண்டாட ஆரம்பித்தார்கள். இருந்தும் பழைய பண்டிகையை முற்றாக ஒழிக்காமல் அந்த நாளில் புதியதொரு விழாவாக இயேசுவின் பிறப்பை இணைத்தார்கள். இதனாலேயே மார்கழி மாதம் முழுவதும் பண்டிகை நாளாக பார்க்கப்பட்டது. கிறிஸ்துவுக்கு பின் 336ஆம் ஆண்டு ரோமானிய திருச்சபை மார்கழி 25ஐ கிறிஸ்துவின் பிறப்பு நாளாக ஏற்று Chronography of 354 ஆவணத்தில் பதிவு செய்தது. ரோமானியர்கள் போலவே பண்டைய ஐரோப்பிய மக்களும் வின்டர் சோல்ஸ்டிஸ் நடைபெறும் மார்கழி இறுதியில் யூல் என்ற பண்டிகையை கொண்டாடி வந்தார்கள். வருடத்தின் மிக நீளமான இரவுக்கு பின்வரும் ஒளியை சிறப்பிக்கும் முகமாக இந்த யூலே பண்டிகை கொண்டாடப்பட்டது. இந்த பண்டிகையின் சிறப்பம்சமாக இலைகள் உதிராத பசுமையான மரங்களை மக்கள் தேர்ந்தெடுத்து அதை வீடுகளுக்கு கொண்டு வந்து அலங்கரித்து பழங்கள், இனிப்புகள் என்பவற்றை அந்த மரத்தின் அருகில் வைத்து யுல் லோக் மரக்குத்திகளை எரித்து அந்த ஒளியில் எல்லோரும் விருந்துண்டு மகிழ்வார்கள். பொதுவாக நிரந்தர வாழ்க்கை, பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையின் சின்னமாக ஃபியர், பைனு போன்ற எவர்கிரீன் மரங்கள் பயன்படுத்தப்பட்டன. பின்னாட்களில் கிறிஸ்தவ மதத்தை ஏற்ற ஐரோப்பிய மக்கள் உலகின் உண்மையான ஒளியாக இயேசுவை பார்த்தார்கள்.
இதனால் யூல் பண்டிகையை முற்றாக ஒழிக்காமல் கிறிஸ்துவின் பிறந்த நாளான மார்கழி 25ஆம் திகதியில் இரு பண்டிகைகளையும் இணைத்து கொண்டாட ஆரம்பித்தார்கள். இதுவே இன்று நாம் Christmas பண்டிகையை மேலும் அழகூட்ட வீடுகளில் வைக்கும் Christmas ட்ரீயின் பின்னணி. இவ்வாறு வெவ்வேறு கலாச்சார மக்களால் கிறிஸ்துவின் பிறப்பு மார்கழி மாதத்தையே அழகுபடுத்தியது என்று கூறலாம். ஆரம்பத்தில் இந்த நாளை நெட்டிவிட்டி என்றுதான் அழைத்தார்கள். ஆனால் 11ஆம் நூற்றாண்டில் இந்த புனித நாளை முன்னிட்டு கிறிஸ்தவ தேவாலயங்களில் கிறிஸ்துவுக்காக ஒரு திருப்பலி நடைபெற்றது. அந்த திருப்பலியை கிறிஸ்டஸ் மேஸ் என்று அழைத்தார்கள். இந்த சொல்லே காலப்போக்கில் Christmas என்று சுருக்கப்பட்டது. இதுதான் நாம் இன்று கொண்டாடும் Christmas பண்டிகையின் அழகிய வரலாறு. இது ஒருதரப்பட்ட மக்களின் திருநாள் அல்ல. கிறிஸ்துவை ஏற்ற பல்வேறு கலாச்சார மக்கள் நம்பிக்கையின் பிரதிபலிப்பு. இதன் உண்மையான நோக்கம் வண்ண ஆடை அலங்காரங்களுடன் கோலாகலமாக கொண்டாடுவது அல்ல. மற்றவர்களை அன்பு செய்யவும், நமக்கு மற்றவர்கள் செய்த தீங்குகளை மன்னித்து நம் மனதில் இருக்கும் அழுக்குகளை நீக்கி புது பிறப்பு எடுக்க இறைவன் நமக்கு நினைவூட்டும் நாள். அதற்கான அடையாளமாக தான் பாவம், பயம், இருள் சூழ்ந்திருந்த இந்த பூமியில் அரசனாக அரண்மனையில் அல்லாமல் எளிமையாக சிறுமைப்பட்டிருந்த பெத்லெஹம் என்ற நகரில் மாட்டுக் கொட்டிலில் இறைவன் மனிதனாக நம்மில் ஒருவராக தோன்றினார். இறைவன் மனிதனை நேசிப்பதை உலகுக்கு வெளிப்படுத்திய புனித நாளான Christmas பண்டிகையை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.